நாங்கள் என்ன பண்ணுறோம், அவங்களுடைய வந்து உக்காந்த உடனே அவங்கள எங்களுடைய அனுபவத்தால் எங்களுடைய ஒரு வித்தியாசமான ஒரு அப்சர்வேஷன் இருக்குல்ல, அதாவது எனர்ஜி பேஸ்டு அப்சர்வேஷன், அந்த விதத்தில் அவங்கள கவனிக்கிறோம். லிவர் இஷ்யூ சொல்கிறாங்களா, அல்லது சுகர் பேங்க்ரியாட்டிக் இஷ்யூ சொல்கிறாங்களா, அல்லது கிட்னி யூரினல் இஷ்யூ சொல்கிறாங்களா, அல்லது டைஜஷன் டைஜஸ்டிவ் சிஸ்டம் இஷ்யூ சொல்கிறாங்களா, நேராக அந்த இடத்துக்கே நாங்கள் எனர்ஜியை சேனலைஸ் பண்ணுறோம். பேங்க்ரியாஸ் மாத்திரமே சுகருக்கு காரணம் இல்லை, முக்கியமான காரணம் லிவர். நம்ம ஹீலிங் பண்ணி முடிச்சிட்டோம்னா எந்த விதமான ஏற்ற இறக்கங்களும் இல்லாமல் சீராக போகும். அவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதில் என்ன ஆகும், அந்த சுகர் மாத்திரையை போடணுமேங்கிற நினைவே இல்லாமல் போயிடும்.
மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சி வாயிலாக ஸ்ரீ டிவி நேயர்கள் சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. பிரபல நிபுணர் ஹீலர் திரு முகுந்த கிருஷ்ணனுடனான நம்முடைய உரையாடல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த வார நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக அவரை இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் பாஸ்கர்.
இதை எப்படி சார் மெஷர் பண்றீங்க? இப்போ ஒருவர் சுகரோட வராரு, இவருக்கு இவ்வளோ சுகர் இருக்கு, இதை இப்படி ட்ரீட் பண்ணணும். இப்போ குழந்தை இப்போ இன்மைக்கு இப்படி சில தீர்வுகளை நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. இதையெல்லாம் நீங்க எப்படி டயக்னோஸ் பண்ணாதான் இதெல்லாம் அதுக்கு ஒரு தீர்வை சொல்ல முடியும். அந்த டயக்னோஸுமே மருந்து மாத்திரைகள் இல்லாமல், ரிப்போர்ட் இல்லாமல், பிளட் டெஸ்ட் இல்லாமல் இதெல்லாம் எப்படி எடுத்து நீங்க ஒரு முடிவுக்கு எப்படி வரீங்க, அதன் பின்பு எப்படி இப்படி நீங்க கைட் பண்றீங்க அப்படிங்கிறது புரிதலா இல்லை இல்லை சார் போதிய அளவு எங்களுக்கு அதை கொஞ்சம் விளக்கி சொல்லிடுங்க.
நல்லது. அதாவது எங்ககிட்ட வர்ற பேஷண்ட்ஸ் எந்த கண்டிஷனில் வராங்கன்னு சொன்னால், அவங்க எல்லா மருத்துவ முறையும் ஓரளவுக்கு முயற்சி பண்ணி பார்த்துட்டு அதில் அவங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் தீர்வு கிடைக்கல அப்படின்னு வரும்போது நாங்கள் வந்து மருந்தில்லா மருத்துவம்னு நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறதுனால கேள்விப்பட்டு வேர்ட் ஆஃப் மவுத், ஒருத்தர் இன்னொருத்தருக்கு சொல்லி, அனுபவப்பட்டவர் இன்னொருத்தருக்கு சொல்லி, அல்லது இந்த பேஷண்ட்டாகவே வந்து கூகுளில் சர்ச் பண்ணுறாங்க, யோகா மூலமாக சரியாகுமா அப்படின்னு பேசிக்காக அப்படி தான் சர்ச் பண்ணுறாங்க. அப்புறம் ட்ரக்லெஸ் தெரப்பி, மருந்தில்லா மருத்துவம் அப்படின்னு தேடுறாங்க, நேச்சுரல் சிஸ்டம் ஆஃப் ட்ரீட்மெண்ட்னு தேடுறாங்க. அப்படி தேடும்போது எங்களுடைய வெல்னஸ் சென்டர் ஃபார் யோகானுடைய ரிவ்யூஸ் பார்க்குறாங்க. பார்த்துட்டு தான் எங்ககிட்ட வராங்க. அவங்க வரும்போதே எல்லா ரிப்போர்ட்டையும் எடுத்துகிட்டு தான் வராங்க. அவங்களே சொல்கிறாங்க, எங்களுக்கு இப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சுகர், எங்களுக்கு தைராய்டு இப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு யூட்ரஸ் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் அதெல்லாம் கேட்டுக்கிறோம். பட் எங்களுடைய அப்ரோச் வந்து இந்த ரிசல்ட் பேஸ்டு கிடையாது. இப்போ இந்த ரிசல்ட்டும் கூட கடந்த ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ள நிறைய அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள், ஆங்கில மருத்துவர்கள் சுகரை பொறுத்தவரையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஏஜ் வரையும் தான் நீங்கள் fasting seventy to one ten இருக்கணும்னு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுலலாம் அதே ஒன் டென்லாம் இருக்கணும்னு கட்டாயம் இல்லை, ஒரு இருபது முப்பது பாயிண்ட் மேலே போகலாம், அதை பற்றி கவலைப்படாதீங்க, ஒன் தேர்ட்டி வரையும் இருக்கலாம் ஃபாஸ்டிங்கில் அப்படின்னு ஒரு பெரும்பான்மையான ஆங்கில மருத்துவர்கள் மத்தியில் ஒரு கான்சென்சஸ் ஃபார்ம் ஆயிருக்கு இப்போ. இதே போல் ஒரு பிபி விஷயத்துலையும் நீங்கள் ஆங்ஷியஸாக இருக்கீங்க, டென்ஸ்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிபி ரைஸ் ஆகத்தான் செய்யும், நிதானமாக இருங்க, டென்ஷன் வேண்டாம், யோகா பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஓகே, அது வந்து அந்த சைடில் இருக்கிற விஷயம். நாங்கள் என்ன பண்ணுறோம், அவங்களுடைய வந்து உக்காந்த உடனே அவங்கள எங்களுடைய அனுபவத்தால் எங்களுடைய ஒரு வித்தியாசமான ஒரு அப்சர்வேஷன் இருக்குல்ல, அதாவது எனர்ஜி பேஸ்டு அப்சர்வேஷன், அந்த விதத்தில் அவங்கள கவனிக்கிறோம். அவங்கள படுக்க வைக்கிறோம். படுக்க வச்சுட்டு எங்கள் கையிலிருந்து எனர்ஜியை அவங்க எந்த இஷ்யூ சொல்கிறாங்களோ அந்த ஆர்கனுக்கு நேராக சேனலைஸ் பண்ணுறோம். லிவர் இஷ்யூ சொல்கிறாங்களா, அல்லது சுகர் பேங்க்ரியாட்டிக் இஷ்யூ சொல்கிறாங்களா, அல்லது கிட்னி யூரினல் இஷ்யூ சொல்கிறாங்களா, அல்லது டைஜஷன் டைஜஸ்டிவ் சிஸ்டம் இஷ்யூ சொல்கிறாங்களா, நேராக அந்த இடத்துக்கு நாங்கள் எனர்ஜியை சேனலைஸ் பண்ணுறோம். இந்த எனர்ஜி சேனலைஸ் பண்ணும்போதே அங்கே ஆட்டோமேட்டிக்காகவே ரெண்டு ஆக்ட் தானாகவே நடக்கும் சைமல்டேனியஸாக ஒரே நேரத்தில். ஒன்று, அந்த ஆர்கனில் என்ன குறை இருக்குன்றதையும் நாங்கள் ரீடு பண்ணுறோம், ஏன்னா அந்த ஆர்கன் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆன் பண்ணுது. Second, simultaneously healing is also happening on the specific disease. அந்த இயல்பற்ற நிலைக்கு இந்த எனர்ஜி உள்ளே போய் அதை இயல்பு நிலைக்கு மாத்திர வேலையும் உடனே செய்யுது. அதனால வந்திருக்கிற அந்த பேஷண்ட்ஸுக்கு அவங்க உடம்புல மாற்றம் நடக்குதுங்கிறது உடனே அவங்களுக்கு சென்ஸ் பண்றாங்க. ஏன்னா அவங்க வேக்ஃபுல்லா,
அது அது லோ சுகரா ஹை சுகராங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆமா ஆமா லோ சுகரா ஹை சுகரான்றதை கண்டுபிடிச்சிரும். அது பேலன்ஸ் ஆகுறது அவங்களுக்கே தெரிஞ்சிடும். லைக் உதாரணத்துக்கு சொல்றாருந்தா வாய் வறட்சி ஆகுது, தாகம் எடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது தூக்கம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் போனாலும் அது வந்து சம்டைம்ஸ் லோ சுகராக இருக்கலாம், சம்டைம்ஸ் ஹை சுகராக இருக்கலாம். இது லோ சுகரா ஹை சுகராங்கிறத விட அது வந்து ஆங்கில மருத்துவத்தால் இருக்கக்கூடிய ஒரு பேராமீட்டர். நாங்கள் அவங்களுக்கு டைரக்டாக பேங்க்ரியாஸில் அல்லது டைஜஸ்டிவ் சிஸ்டமில் பேங்க்ரியாஸ் மாத்திரமே சுகருக்கு காரணம் இல்லை, முக்கியமான காரணம் லிவர். ஸோ கல்லீரல் கல்லீரல் சரியாக ஜீரணிக்க முடியாமல் அங்கே அங்கே இருக்கிற சுகருடைய ஸ்டோரேஜ் எக்ஸஸாக போயிடுச்சு, அதனால சரியாக இயங்க முடியலன்னு வந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக சுகரில் கொண்டு போய் விட்டுடும். அப்படிப்பட்ட நிலையில நாங்கள் கல்லீரலுக்கு கொடுக்கும்போது சரி, அல்லது குடலுக்கு நேரடியாக, குடலை தான் சாப்பிட்றத டைஜஸ்ட் பண்ணுற ஃபயர் இருக்கு. அந்த ஃபயருக்கு உபனிஷத்துல இந்த ரிஷிகள் சொல்லி கொடுத்துருக்க அந்த உபனிஷத்துல அதுக்கு வைஸ்வானர அக்னி அப்படின்னு பேர் கொடுத்துருக்காங்க, ஜட்டர அக்னி அப்படின்னு பேர் கொடுத்துருக்காங்க. அந்த டைஜஸ்டிவ் ஃபயர் அதனுடைய ஃபோர்ஸ் கம்மியாக இருந்தாலும் அது சுகரில் விடும். எங்களுக்கு சுகர் வந்து பேங்க்ரியாட்டிக் டக்ட் இஷ்யூ மாத்திரம் இல்லை, லிவரும் சம்மந்தப்படுது, டைஜஸ்டிவ் சிஸ்டம் சம்மந்தப்படுது, அதை ஜீரணிக்கிற அந்த பிராணனும் சம்மந்தப்படுது, சமானங்கிற பிராணன், அங்க இருக்கக்கூடிய அந்த ஜாட்டர அக்னி அல்லது வைஸ்வானர அக்னிங்கிற பசியை தூண்டுகிற நெருப்பும் சம்மந்தப்படுது. So we don't directly deal with diabetes as such or pancreatic duct as such. நாங்கள் அந்த எப்படி அந்த காரியம் நடக்கணுமோ அதனுடைய நேச்சுரல் ப்ராசஸ் இருக்குல்ல, அதை ஸ்டிமுலேட் பண்றோம்.
சார், இப்போ எனக்கு சாதாரண ஒரு பாமரனாக இப்போ டாக்டர்கிட்ட போகிறேன், எனக்கு சுகர் இருக்குது, ஹை சுகர் அப்படிங்கிறோம். டாக்டர் என்ன சாப்பிட்டேன்னு கேட்பாரு. ஸ்வீட்டில் கொஞ்சம் சாப்பிட்டுட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவார்னா அந்த மெடிசன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுவார். இல்லை இன்சுலினை மறுபடியும் அந்த எம்எல்ல இன்க்ரீஸ் பண்ணிட்டும் பண்ணிட்டும் அடிஷ்னலாக சொல்லுவார், எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாக்கிங் போங்க, ஜாகிங் போங்க, இது எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஹீலிங் முறையில் நீங்கள் உடனே அதை கம்மி பண்ணி அனுப்பிச்சிருவேன், அதுக்கான கால நேரம் எதுவும் இருக்கா, இல்லை உடனே அது கம்மியாயிடும்னு நீங்கள் சொல்றீங்களா சார்?
இல்லை, உடனே கம்மி ஆகிடும்னு சொல்லலை நான், அது முடியவும் முடியாது. காரணம் என்னன்னா, டயபிட்டிஸ்ங்கிற அந்த நோய் மாத்திரம் மனிதனுடைய நாக்கு சம்பந்தப்பட்டது, ருசி சம்பந்தப்பட்டது, சாப்பிட்றது, ஒரு நாளைக்கு ஒரு மூணு வேளை சாப்பிட்ற விவகாரம் அது. அதனால அந்த இடத்துல அவருடைய லிவர் சரியாக இருந்தால் ஜீரண பகுதிகள், ஜீரண கோஷம் அப்படிங்கிறது, ஜீரண கோஷம் அப்படிங்கிறது ஒரு ஃபுல் யூனிட். அதில் வந்து ஸ்டொமக்கும் சம்மந்தப்படுது, ஏன்னா அதுதான் முதல்ல அரைக்கிறது. வாய் சம்மந்தப்படுது, வாயில ஊறுகின்ற உமிழ்நீர் ரொம்ப முக்கியம். இந்த உமிழ்நீர் தான் அந்த உணவை செரிக்கிறதுக்கான ஆசிடை முதல்ல உள்ள அனுப்புது. அதனால் உமிழ்நீர்லேருந்து ஆரம்பித்து இரைப்பை, அப்புறம் மண்ணீரல், அப்புறம் கணையம், அப்புறம் கல்லீரல், liver, pancreas, spleen and stomach, intestines, small and large intestines, இத்தனையும் கரெக்டாக இயங்குனா தான் சரியான ஒரு ஹெல்தி சிஸ்டம். அதனால் டயபிட்டிஸ் தனியாக இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறோம், அவருக்கு உடனடியாக செய்யக்கூடியது அந்த உடம்பு எங்கே அதிகமாக பாதிச்சிருக்கு, பேங்க்ரியாஸில் பாதிச்சிருக்கா, அல்லது லிவரில் பாதிச்சிருக்கா, அல்லது ஸ்டொமக்கில் பாதிச்சிருக்கா, அல்லது டைஜஸ்டிவ் சிஸ்டமில் பாதிச்சிருக்கா, அந்த எந்த அந்த பாகம் எங்களுக்கு தகவல் கொடுக்கும். அதை நாங்கள் ட்ரீட் பண்ண ஆரம்பித்த உடனேயே அவருக்கு இது எப்படி வித்தியாசம் தெரியும் அப்படின்னா, நாங்கள் பண்ணும்போது அவருடைய உடம்புல இந்த எனர்ஜி போய் சேரும்போது ஒரு சில வைப்ரேஷன்ஸ் தெரியும், ஒரு சில மூமெண்ட்ஸ் தெரியும். லைக் நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு காந்தமும் இன்னொரு காந்தமும் பக்கத்தில் கொண்டு வந்தால் தள்ளுறது இழுக்கிறதுங்கிறது நடக்கிற மாதிரியும், ஒரு ஃபிசிக்ஸ் லேபில் டியூனிங் ஃபோர்க்கை ஒரு மூலையில் இன்னொரு மூலையில் வச்சு அங்கே அதை அடித்தா இங்கே அதை வைப்ரேட் ஆகுற மாதிரியும் சில அதிர்வுகள் அண்டு மூமெண்ட்டு உடம்புல நடக்கும். ஒரு ஃப்ளோட்டிங் சென்சேஷன், ஒரு வெர்லிங் சென்சேஷன்லாம் தெரியும். இது மாத்திரம்தான் அவங்களால உணர முடியும். அவங்களுடைய நோய் சம்பந்தமான சேஞ்ச் எப்போ தெரியும் அப்படின்னா, அன்னைக்கு சாயங்காலமோ அடுத்த நாளோ ஒரு ஹை சுகர் இருந்தால் அவங்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் வருமோ அதெல்லாம் இல்லாமல் அவங்களுடைய இயல்பான நடவடிக்கைகள், அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா வேலைகளையும் நார்மலாக செய்ய ஆரம்பிப்பாங்க. தூக்கம் வராது. ஹை சுகராக இருந்தால் காலையில் சாப்பிட்ட உடனே ஒரு பிரேக்ஃபாஸ்ட் முடித்த உடனே அரை மணி நேரத்தில் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க, அது வராது.
அயற்சி வர ஆரம்பிச்சிடும், அதுவும் வராது. லோ சுகராக இருந்தது அப்படின்னா பயங்கரமாக வீக்னஸ் ஆகி மயக்கம் வர்ற மாதிரி வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா அன்கண்ட்ரோல்டாக சாப்பிடுவாங்க, அதுவும் இருக்காது. அவங்க அடுத்த நாள் நம்ம ஹீலிங் பண்ணி முடிச்சிட்டோம்னா எந்த விதமான ஏற்ற இறக்கங்களும் இல்லாமல் சீராக போகும். அவங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதில் என்ன ஆகும், அந்த சுகர் மாத்திரையை போடணுமேங்கிற நினைவே இல்லாமல் போயிடும். நம்ம இயல்பான இயற்கையான ஆரோக்கியங்கிறது ஆரோக்கியமாக இருக்கிறது தான்.
சார், மீண்டும் ஒரு உறுதிப்படுத்துதலுக்காக, அப்போ உங்களுடைய அந்த ஹீலிங் ட்ரீட்மெண்ட்ல எந்த விதமான ரிப்போர்ட்டும் தேவையில்லை, எந்த விதமான மெஷர்மெண்ட்டும் கிடையாது. அது போய் ஒரு ஒரு பயோ லேபில் போய் இதை இந்த டெஸ்ட் கொண்டு வாங்க, இதை பார்த்துட்டு தான் இதுக்கான ட்ரீட்மெண்ட்டு அப்படிங்கிற அந்த முறை உங்க நீங்கள் வச்சுக்கல.
கண்டிப்பாக எங்களுக்கு அது தேவையே இல்லை. எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் இருந்து தான் நாங்கள் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அவங்க உடம்ப நாங்கள் நேரடியாக ஸ்டடி பண்ணுறோம், எனர்ஜிஸை ஸ்டடி பண்ணுறோம், உடம்புல இருக்கிற நோயை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், உடம்பு எங்களுக்கு சொல்லுது. அதை பண்ண உடனேயே அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆகுது. எந்த பிரச்சனைக்காக அவங்க மருத்துவர்கிட்ட போனாங்களோ அதுவே சரியாருது, அவங்களே உணர்றாங்க. ஸோ எங்களை பொறுத்தவரையும் ஹீலிங் பண்ணும்போது இந்த ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, இந்த ரிப்போர்ட் இருக்கக்கூடிய அளவீடுகள், ஒரு தைராய்டு சிம்டமோ அல்லது ஒரு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டோ அல்லது ஒரு டயபெட்டிஸ் டெஸ்ட்டோ அல்லது ஒரு பெண்களை பொறுத்தவரையும் ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸு அல்லது ஒரு பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசார்டர் இப்படிங்கிறதுக்கு எல்லாமே மருத்துவத்தில் எடுக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்லாம் என்ன அப்படின்னா, இயந்திரங்கள் மூலமாக பலவிதமான ஸ்கேன் மூலமாக அப்சர்வ் பண்ணக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கான ஒரு ஒரு குறியீடு, ஒரு பேராமீட்டர் அது எல்லாமே. ஆனால் நாங்கள் பண்ணுறதுங்கிறது அது எதனால வந்ததோ அந்த ரூட் காசுக்கே போய் எங்களுடைய எனர்ஜிங்கிறத போய் ரீச் ஆகுது. அப்போ இந்த எனர்ஜி உள்ளே போய் ரீச் ஆகும்போது எந்த பிரச்சனையினால அது உருவானதோ அந்த பிரச்சனையவே சீர் பண்ணுறதுனால அந்த கட்டியாக வந்த ஏதோ ஒன்று, ஒரு நீர் கட்டியாக சொல்லக்கூடிய சிஸ்டுங்கிறதோ அல்லது ஒரு உருவத்துக்கு வந்த ஒரு ஃபைப்ராய்டுங்கிறதோ அல்லது தைராய்டு இம்பேலன்ஸுங்கிறதோ ஹைப்போ அல்லது ஹைப்பர் அப்படிங்கிறதோ அல்லது ஒரு ஹை சுகர் லோ சுகர் அப்படிங்கிறதோ இது எல்லாமே, அல்லது ஒரு மஞ்சக்காமாலை, இன்னைக்கு வரையும் மஞ்சக்காமாலைக்கு வந்து ஆங்கிலத்தில் ஒரு லீவ் ஃபிஃப்டி டூ மருந்து தான் எல்லாருமே ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ மஞ்சக்காமாலை லிவர் ஃபங்க்ஷன் அதுவாக இருந்தாலோ அல்லது ஒரு ஐபிஎஸ் இரிட்டபிள் பவல் சின்ரோம் இதுவாக இருந்தாலோ இது எல்லாத்துக்குமே மூல காரணம் என்னவோ அதையே இந்த பவர் போய் ரீச் பண்ணி அந்த டிஸ்ஈஸ் அல்லது இம்பேலன்ஸ் சமற்ற சமனற்ற நிலை அதை சமமாக்கும் போது சீராக்கும் போது அந்த சிம்டம்ஸே பழையபடி ரிவர்ஸ் ஆகுது. கண்ணுக்கு தெரிஞ்ச அந்த டெஸ்டில் இருக்கக்கூடிய அந்த ஃபைப்ராய்டோ சிஸ்டோ ஒரு நாட்யூல்ஸோ அதுவே இல்லாமல் போகுது. அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா அவங்களே திருப்பி நீங்களே போய் ஒரு டெஸ்ட் பண்ணுங்க, ஒரு திருப்பி ஸ்கேன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறோம். அவங்களே போய் பண்ணி பார்க்குறாங்க. இந்த சம்பவங்கள்லாம் எங்கள்கிட்ட வந்து ஹீலிங் பண்ணிக்கிட்டவங்களாம் எங்களுக்கு கொடுத்துருக்கிற ரிவ்யூஸ்லேயே கூகுள் பேஜ்லேயே இருக்குது, அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். வெல்னஸ் சென்டர் ஃபார் யோகா திருச்சின்னு போட்டிங்கன்னா எங்களுடைய பேஜ் வரும், அதில் ரிவ்யூஸ் இருக்குது, அதில் அவங்களுடைய அனுபவங்களே அவங்க போட்டிருக்காங்க. ஸோ நாங்கள் நேரடியாக அந்த டிஸ்ஈஸ் அல்லது இம்பேலன்ஸ்க்கான மூல காரணிகளை நாங்கள் அட்ரஸ் பண்ணுறதுனால வெளியில் தெரிகிற இந்த சிம்டம்ஸ், வெளியில் தெரியிருக்கிற இந்த தெரிகிற ரிப்போர்ட்டில் வரக்கூடிய இந்த மாற்றங்கள் எல்லாமே திருப்பி ரிவர்ஸ் ஆகுது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் எங்களுக்கு ரிப்போர்ட்டுங்கிறது செகண்டரி, இம்மெட்டீரியல். எங்களுக்கு எங்களுடைய ஸ்கூல் ஆஃப் அப்ரோச்சே அது கிடையாது,
ரிப்போர்ட்டுங்கிறது அவசியம் இல்லை, தேவையும் இல்லை.
தேவையும் இல்லை.
நேயர்களே, மீண்டும் ஒரு மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.